Good morning sir.
Happy morning children. உங்க டெஸ்ட் பேப்பர் எல்லாம் திருத்திட்டேன்.
காலையிலே எங்க அம்மா சொன்னாங்க, 2 இட்லி சேர்த்து சாப்பிட்டு போடான்னு. தலையில நல்லா எண்ணெய் வச்சு தலை வாரிட்டு போடான்னு சொன்னாங்க. நான் தான் கேட்கல. இப்ப பாரு, சார் பேப்பரோட வந்துட்டாரு.
டேய், இட்லி சாப்பிட்றதுக்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் சார் பேப்பர் கொடுக்கறதுக்கும் என்னடா சம்பந்தம்?
நல்லா சாப்பிட்டு வந்திருந்தா தெம்பா உதவாங்களாம்ல.
அது சரி, தலையில எண்ணெய் வைக்கிறதுக்கு மார்க்குக்கும் என்னடா தொடர்பு?
சார் அடிக்க வரும்போது தலையில கையை தேய்ச்சா எண்ணெய் ஒட்டிக்கும், அடிச்சா வலிக்காதுடா.
டேய், அங்க என்னடா சத்தம்? ஒவ்வொருத்தரா வந்து பேப்பர் வாங்கிட்டு போங்க. ரோசி, கண்ணன், மது, திலீப்பு.
சார், என் பூரி எடுத்து சாப்பிட்டேன் சார்.
டேய், இங்க எல்லாரும் பேப்பர்ல மார்க் பார்த்துக்கின்னு இருக்காங்க, நீ சாப்பிட்டுலே இருடா.
சார், இந்த பச்சை இல்லைன்னா அத்தை பச்சைல மார்க் எடுத்துக்கலாம். எங்க அம்மா எப்பவாதுதான் பூரி நல்லா சுடுவாங்க, அதையும் இவன் சாப்பிட்டான் சார். இனிமே அவங்க எப்ப பூரி சுட்டு நான் எப்ப சாப்பிட்றது?
நீ இப்படியே பேசிட்டு இருந்தா நான் உன் முதுகுல கொழுக்கட்டை தான் சுட போறேன்.
உள்ளே வரலாமா சார்?
வாங்க துறைங்களா, ஊர் சுத்திட்டீங்களா?
சார், எங்களை மன்னிச்சிடுங்க சார். இனிமே ஒழுங்கா பள்ளிக்கூடம் வரேன் சார்.
தங்கங்களா, எத்தனை கோடி கொடுத்தாலும் திரும்ப வராத பருவம் மாணவ பருவம் தான். 4-5 பேர் இருக்க வீட்டிலேயே உறவுக்குள்ள அடிக்கடி சண்டை வருகிறது. நூற்றுக்கணக்கான பேர் படிக்கிற பள்ளியில் எந்த சண்டையும் இல்லாமல் வாழறோம்னா அதற்கு அடிப்படை அன்பும் ஒத்துமையே தான். இனிமே நிக்காம பள்ளிக்கூடம் வரணும். நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுத்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பெருமை சேர்க்கணும்.
சரிங்க சார்.
பெல் அடிக்கிற வரைக்கும் பாடத்தின் கேள்வி பதில் படிங்க.
இந்த பள்ளியில் மாணவர்கள் அன்பாக ஒற்றுமையுடன் படிக்கிறார்கள். ஆசிரியர்கள் மாணவர்களிடம் அதிக அக்கறையுடன் இருக்கிறார்கள். பள்ளியின் அமைப்பு பார்ப்பதற்கு அழகாக உள்ளது. இந்த பள்ளியின் பெயர் என்ன?
ஸ்ரீ மரகதாம்பிகை உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியின் நிர்வாகி அவர்கள் சாணக்கியா கல்வி குழுமம் என்று திண்டிவனம், மரக்காணம், செஞ்சி என்று பல பள்ளிகளை நடத்தி கல்வி தந்தையாக திகழ்கிறார்.
நாரதா, பூலோகம் சென்ற லட்சுமி தேவி எங்கே இருக்கிறார்கள்?
தாயே, நான் சென்று பார்த்து வருகிறேன்.
மீனாட்சி, ஏ மீனாட்சி, சாப்பாடு எடுத்துட்டு வாமா, பசிக்குது.
இதோ வந்துட்டேங்க.
சீக்கிரம் வாமா. என்ன சமையல் இன்னைக்கு?
மீன் வறுவல், மீன் குழம்பு.
தினமும் மீன் தானா? ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாம் போட மாட்டியா?
போடலாம் போடலாம், என் வாயை கிளறாம சாப்பிடுங்க. சாப்பிட்றது பழைய சோறு, இதுல பந்தா வேற.
என்னடி பழைய சோறுன்னு கேவலமா பேசுற? இததான் வெள்ளைக்கார டப்பில அரைச்சி 1000 ரூபாய்க்கு விற்கிறான்.
ஓ, அட்டையில மீனை வரைஞ்சி அதை பார்த்து பார்த்து சாப்பிட்றதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. இப்படி கஞ்சத்தனம் பண்ணி காசு சேர்த்து என்ன பண்ண போறீங்களோ?
நான் ஃபைனான்ஸ் கம்பெனில போட்டிருக்கேன். சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆக போறேன் பாருமா.
அம்மா தாயே, சாப்பாடு போடுங்கம்மா.
என்னப்பா பாத்திரத்துல வாசனை தூக்குது?
சாமி, கோடி வீட்டில் மீன் குழம்பு கொடுத்தாங்க. நீங்க சுடுசோறு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
மீன் குழம்பா? சூப்பர் சூப்பர், வாப்பா உள்ள.
சாமி, இந்த குழம்ப நீயே ஊத்தி சாப்பிட்டுக்கோ. எனக்கு பக்கத்து தெருவில் சிக்கன் பிரியாணி வச்சிருப்பாங்க.
ஏங்க இப்படி மானத்தை வாங்குறீங்க? இந்தாப்பா, இதை நீயே எடுத்துட்டு போப்பா.
ஆளை விடுங்கடா சாமி, இனிமே இந்த தெரு பக்கமே வரமாட்டேன்.
நீ எல்லாம் என்னை கேவலப்படுத்தினாலும் நான் திருந்த மாட்டேன். எனக்கு பணம் தான் முக்கியம். மீனாட்சி, நான் வெளியில போயிட்டு வரேம்மா.
லட்சுமி தேவியே, இந்த மனிதர்கள் பணம் பணம் என்று ஏன் இப்படி பணத்தின் பின்னால் அலைகிறார்கள்?
உழைக்காமல் சம்பாதிக்க நினைக்கும் முனுசாமி போன்ற ஆட்களுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்கிறேன் பாருங்கள் நாரதரே.
மீனாட்சி, மீனாட்சி.
வா வள்ளி, என்ன இவ்வளோ தூரம்?
மகளிர் மன்றத்துல லோனு கொடுத்துட்டாங்க. 2 லட்சம் ரூபாய் என் பேரில் வந்துடுச்சு. இன்னைக்கு பேங்குக்கு போய் எடுத்துட்டு வருவோம்.
அம்மா அம்மா அம்மா, உனக்கு ஃபோன் வந்துக்குதுமா.
எடுத்து பேசுடா.
ஹலோ, யாருங்க பேசுறது?
வணக்கம், நாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம்.
பேசுங்க பேசுங்க.
எங்கள் சேவையை தொடர வேண்டும் என்றால் எண் 1 அழுத்தவும்.
அழுத்திட்டேன் அழுத்திட்டேன்.
நீங்கள் எங்கள் வங்கியில் கடன் பெற்றுள்ளீர்கள்.
நாங்கள் ரத்தம் கொடுக்குற வங்கியை தவிர எல்லா வங்கியிலும் தான் கடன் வாங்கியிருக்கோம். எந்த வங்கின்னு சொல்லுங்க.
டுபாகூர் வங்கியிலிருந்து பேசுறோம்.
அம்மா, துபாகூர் வங்கியில் கடன் வாங்கிக்கிறோமா?
ஆமாம்டா.
வாங்கியிருக்கோம். அதுக்கு என்ன இப்போ?
எங்க வங்கியில அதிகமா கடன் வாங்கியிருக்கவங்க ஒருவரை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து ஆடி காரு பம்பர் பரிசா தரோம்.
அது என்ன, ஆடியில் தான் காசு தருவீங்களா? ஆவணியில் தர மாட்டீங்களா?
ஆடிங்கிறது விலை உயர்ந்த காருங்க. அந்த கார் உங்களுக்கு பரிசா விழுந்திருக்குங்க.
ஐ அம்மா அம்மா, நம்மளுக்கு கார் பரிசு விழுந்திருக்குமா.
நெசமாவா ராசா? அந்த காளியாத்தா தான் கண்ணு திறந்துட்டா.
இந்த காரை பதிவு பண்றதுக்கு உங்க ஆதார் எண் சொல்லணும்.
அம்மா அம்மா, ஆதார் எண் கேட்குறாங்கம்மா.
சொல்றேன்டா.
வள்ளி, அவசரப்படாத, இது நம்புற மாதிரி இல்ல.
அட போடி, நான் கார்ல போறது உனக்கு பொறாமையா இருக்கு.
அம்மா சீக்கிரம் நம்பர் சொல்லுமா, அவங்க கட் பண்ணிட்டு போறாங்க.
சொல்றேன்ப்பா. 2244667740.
சீக்கிரம் உங்களுக்கு காரு வீடு தேடி வரும். நீங்க தெருவிலேயே நில்லுங்க.
அம்மா, என்னவோ மெசேஜ் வந்திருக்குமா.
எனக்கு படிக்க தெரியாது மீனாட்சி, நீயே சொல்லு.
உன் பேர்ல இருந்து 2 லட்சம் ரூபாய் எடுத்துட்டாங்க.
ஐயையோ கடவுளே, என்னடி சொல்ற? அது மகளிர் குழு காசாச்சே, போச்சா? என் காசெல்லாம் போச்சா? காளியாத்தா மாரியாத்தா, நான் என்ன பண்ண போறேன் தெரியலையே. படுபாவி, கார் வரும் தெருவுல நின்னுன்னு சொல்லிட்டு என்ன நடு தெருவுல நிறுத்திட்டானே. நல்லா இருப்பானா? நான் யாரா பாப்பேன்? யாருக்கிட்ட சொல்லுவேன்? என் பணம் எல்லாம் போச்சே. முண்டோ முண்டோ, உன்னை படிடா படிடா சொன்னா கேட்டா தானே? ஊரை சுத்திட்டு இப்ப என் பணத்தையே அழிச்சிட்டியே, நான் என்ன செய்வேன்? குழுவில் இருக்க பொம்பளைங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
வள்ளி, பதறாத, யாரையாவது அதிகாரிகளை பார்த்து கேட்கலாம். நீங்க சைக்கிளை தலையில வச்சுட்டு வரீங்க?
சைக்கிளை ஓட்டிட்டு வந்தா டயர் தேஞ்சிரும், அதான் தூக்கிட்டு வரேன்.
உங்களை திருத்தவே முடியாது. அது சரி, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போனீங்களே, என்னாச்சு?
அதை ஏண்டி கேக்குற? அவன் ஏமாத்திட்டான்டி, ஏமாத்திட்டான். என் பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான். என் பணம் எல்லாம் போச்சே.
வயித்தை கட்டி வாயை கட்டி பணம் சேர்த்தா இப்படிதான் ஏமாந்து போவீங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டா உள்ளதும் போகும். வாங்க எல்லாருமா போய் போலீஸ்ல புகார் கொடுக்கலாம்.
நாரதா, சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியையாவது ஏழை மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும். திண்டிவனத்தில் மக்கள் அனைவராலும் கேடிஆர் என்று அன்புடன் அழைக்கப்படுகின்ற திரு கே தேவராஜ் அவர்கள் தன் செல்வத்தில் பெரும் பகுதியை ஏழை மக்கள் படிப்பதற்காக பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறார். அவரை போல ஏழைகளுக்கு சேவை செய்வோரின் இல்லங்களில் நான் நிரந்தரமாக குடியிருப்பேன்.
உண்மைதான் தேவி, அவருடைய சேவை சீரும் சிறப்புமானது, போற்றுதற்குரியது.
நாரதா, பார்வதி தேவி என்னானார்கள்?
வாருங்கள் தேவி, சென்று பார்க்கலாம்.
ஏய் ஏய் பொண்ணே நில்லு, இங்க பாரு. என்ன நான் சொல்ல சொல்ல போயிட்டே இருக்க?
என் பின்னாடி வராதீங்க, போயிடுங்க. நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன்.
பண்ணிக்கோ. யார் என்ன என்ன பண்ண முடியும்?
வேணாம், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, அப்புறம் நீங்கள் தான் உத வாங்க போறீங்க.
என்கிட்டே வா. நான் யாரு தெரியுமா? என்ன மிரட்டி பாக்குறியா?
அப்புறம் உங்கள் இஷ்டம்.
என்ன நான் பேச பேச நீ ஃபோன் நோண்டிட்டு இருக்க? ஏய் போலீஸ் வராங்கடா, சைரன் சத்தம் கேக்குது. நீ என்கிட்ட தானே பேசியிருந்த, எப்படி போலீஸ் வராங்க?
உங்களை மாதிரி பொறுக்கிங்க நிறைய பேர் இருக்கிறதுனால தான் அரசாங்கம் காவலன் ஆப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மூலமா நான் இருக்க இடத்த அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன். அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
டேய் ஓடுங்கடா, மாட்டினோம் உமுறே அடிச்சிருவாங்க.
டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா, ஓடாத.
சார் எங்களை விட்டுருங்க சார், தெரிஞ்ச பொண்ணு தான் சார் இது, சும்மா பேசிட்டு இருந்தேன் சார்.
இதே கதையை எத்தனை பேர் தான் சொல்லுவீங்க? ஏண்டா பொம்பளைங்க இப்போதான் தைரியமாக வெளில வந்து தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சுக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறத விட்டுட்டு இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க.
சார் எங்களை மன்னிச்சிடுங்க சார், இனிமே இது மாதிரிலாம் பண்ண மாட்டோம் சார்.
காந்தியடிகள் சொல்லியிருக்கிறாரு, ஒரு பெண் நள்ளிரவில் தனியாக சென்றால்தான் நம் நாடு உண்மையில் சுதந்திரம் அடைந்துள்ளது. எப்பதான் கனவை நனவாக்க போறோமோ தெரியல. பகல்லையே பெண்கள் நடமாட முடியல.
சார், எங்களை மன்னிச்சிடுங்க சார். இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டோம்.
நல்லதனமா அறிவுரை சொல்றேன், திருந்தி வாழ்ந்தா உங்களுக்கு தான் நல்லது. இல்லைனா கையிலையும் கால்லையும் கட்டு போட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கிடக்கணும்.
ரொம்ப நன்றிங்க சார். ஆபத்து நேரத்துல வந்து எங்களை காப்பாத்துனீங்க.
உங்களை மாதிரி எல்லா பெண்களும் தைரியமாக இருக்கணும்.
நாரதரே, பெண்களுக்கு வீரத்துடன் அறிவும் தேவை. சூழ்நிலைக்கேற்ப தைரியமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகமானது ஆண்கள் பெண்கள் இருவராலும் கட்டமைக்கப்பட்டது. அதனால் பெண்கள் தைரியமுடன் இருக்க வேண்டும்.
ஆமாம் தேவி, இந்த மாணவியின் செயலால் நானும் உணர்ந்து கொண்டேன்.
முப்பெரும் தேவியரே, பூலோகம் சென்று கல்வி, வீரம், செல்வம் தனித்தனியாக உயர்ந்தது என்று மக்களிடம் உணர்த்தப் போவதாக கூறினீர்களே, நலமுடன் சென்று வந்தீர்களா?
ஆமாம் சுவாமி, நாங்கள் தவறாக புரிந்து கொண்டோம். மனிதர்களுக்கு கல்வி மட்டுமல்ல, செல்வம் மட்டுமல்ல, வீரம் மட்டுமல்ல, மூன்றும் இன்றியமையாத ஒன்று என்பதை புரிந்து கொண்டோம்.
கல்வியுடன் செல்வமும் வீரமும் தேவை என்பதை புரிந்து கொண்டேன்.
வீரத்துடன் கல்வியும் செல்வமும் அவசியம் என்பதை புரிந்து கொண்டேன்.
பிறருக்கு பயன்படாத செல்வத்தால் எந்த புண்ணியமும் இல்லை. கல்வி, வீரம், செல்வம் மூன்றுமே உயர்ந்தது என்பதை புரிந்து கொண்டோம்.
தேவிகள், உங்கள் அருளால் மக்கள் அனைவரும் எல்லா வளங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்களாக.
நாரதரே, பூலோகம் சென்று வந்தீர்களே, முக்கியமான விஷயத்தை கூறவில்லையே. நீங்கள் அனைவரும் கூறியதைப் போல கல்வி, வீரம் அனைத்தையும் பூலோகத்தில் ஸ்ரீ மரகதாம்பிகை உயர்நிலைப் பள்ளியில் சிறப்பாக செயல்படுத்துகிறார்கள் என்பதை கூறவில்லையே.
அப்பள்ளியின் நிர்வாகி அவர்களின் சீரிய வழிகாட்டுதலால் அப்பள்ளி சிறப்பாக நடைபெறுகிறது. இறையருள் அப்பள்ளிக்கு என்றும் உண்டு.
ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கல்வியா செல்வமா வீரமா?